90s Schools Memories Episode 1. அந்த பள்ளி, அந்த நாட்கள். இப்போ குழந்தைங்களுக்கு எல்லாமே digital online class, smart boards and mobile apps வந்துருச்சு. ஆனா 90s காலத்துல பள்ளி என்பதே ஒரு உலகம். அது படிப்பு மட்டும் இல்ல, அது வாழ்க்கை கத்து கொடுக்கிற இடம். இது 90s School Memories Episode 1. காலை பள்ளி தயாரிப்பு. காலை 7 மணிக்கே அம்மாவோட குரல், எழுந்துரு, பள்ளிக்கு லேட் ஆகுதுல்ல. தண்ணி குடம் கையில, மெத்த பஞ்சு துணியால முகத்தை தொடச்சு எழுப்புவாங்க. அப்புறம் அந்த நீல கலர் ஸ்கூல் யூனிஃபார்ம், அந்த வெள்ளை சட்டை, அயன் பர்ஃபெக்டா இருக்காது, ஆனா கிளீனா இருந்துச்சு. புத்தகங்களை பிரவுன் கவர் போட்டு அதுல நீட்டா பெயர் எழுதின காலம் ஒண்ணு 90s காலம். வாட்டர் பாட்டில் ஸ்டீல்ல தான் இருக்கும், லஞ்ச் பாக்ஸ் ஸ்டைன்லெஸ் ஸ்டீல்ல தான் இருக்கும். ஷூ பாலிஷ் பண்ண மறந்தா அசம்பிளில டீச்சர் கண்டிப்பாங்க. அந்த காலம் ரொம்ப அழகான ஒரு காலம். Assembly time. Morning bell ஒலிக்கும் போது எல்லாரும் ஸ்ட்ரைட் லைன்ல நிக்கணும். "India is my country" அந்த பீட் ஃபுல் வாய்ஸ்ல சொல்லணும். பிரேயர் சாங், தேசிய கீதம். அந்த நேரத்துல சிரிக்க கூட பயம். ஆனா அது டிசிப்ளின் கத்து கொடுத்த நேரம். Class room fun. Black board and white chalk. Teacher எழுதும் போது பின்னால இருந்து சாக் பீஸை எடுத்து சின்னதா ஒரு பிராங்க். ஹோம்ஒர்க் செய்யலைன்னா எல்லாரும் stand up on the bench. ஆனா அதுல கூட நண்பர்களோட சிரிப்பு சத்தம் இருக்கும். லாஸ்ட் பெஞ்ச்ல உட்கார்ந்தவங்க படிக்கலனாலும் லைஃப் ஸ்கில் ஃபுல்லா கத்துக்கிட்டாங்க. Note passing, ink pen leak ஆகுது, ஜாமெட்ரி பாக்ஸோட ஃபுல் சவுண்ட். அந்த கிளாஸ் ரூம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆன இடம். Lunch break magic. Lunch bell அடிச்சா அதுவே ஹெவன். எல்லாரும் கிரவுண்ட்ல சர்க்கிளா உட்காந்துக்கிட்டு லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்ணுவோம். ஒருத்தர் லெமன் ரைஸ், இன்னொருத்தர் கர்ட் ரைஸ், இன்னொருத்தவங்க தோசை. ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும், அதுதான் இங்க ரூல். உன் சாம்பார் கொடு, என் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோ. அந்த சுவை இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட கிடைக்காது. Games period. PT master whistle அடிச்சா எல்லாரும் கிரவுண்டுக்கு ஓடுவோம். Kabaddi, Kho Kho, cricket with plastic பேட்ல. காலணி இல்லாம ஓடினாலும் மனசு ஃபுல்லா சந்தோஷம் இருக்கும். விழுந்தாலும் மீண்டும் எழுந்து ஓடுவோம். அதுதான் 90s கிட்ஸோட ஸ்பிரிட். ஸ்கூல் முடிஞ்சு வீடு.
ஃபைனல் பெல் அடிச்சா ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வீட்டுக்கு ஓடுவோம். வீட்டுக்கு போய் பேக் தூக்கி போட்டுட்டு நேரா வெளியே விளையாட்டு. ஹோம்ஒர்க் ராத்திரி 8 மணிக்கு தான் நினைவுக்கு வரும். இப்போ நமக்கு ஸ்மார்ட் போன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, ஆனா அந்த இன்னசென்ஸ் இல்ல. 90 ஸ்கூல் டேஸ் மார்க்ஸ் மட்டும் கத்து கொடுக்கல. Friendship, respect, sharing, discipline, life. அந்த காலம் போயிடுச்சு, ஆனா நினைவுகள் மட்டும் நம்மோட இருக்கு. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க 90 ஸ்கூல் மெமரியை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல 90 school exam and result date பற்றி பேசலாம். இது Siddhu Animated World. Subscribe பண்ணுங்க. நன்றி.